முப்பத்து முக்கோடி தேவரும் துதிக்க
முப்பத்து முக்கோடி தேவரும் துதிக்க மூவுலகோருமை கண்டுமே நடுங்க தண்டனிட்ட யம நாதியர் அடங்கை தண்டனிட்ட யம நாதியர் அடங்க ஜெய ஜெயவன சங்கொலி முழங்க அந்த சராசரம் கண்டு வணங்கிடும்
மாயாசூரனு நானே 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 நானே.
மானிடர் யாவரும் கண்டுமே ஓடுங்க மன்னாதி மன்னரது மனமது ஓடுங்க.
மாநிலத்தோர் என்னை கண்டுமே வணங்க மன்னாதி மன்னர்கள் மனமது குலுங்க
மானிடர் யாவரும் கண்டுமே ஓடுங்க மன்னாதி மன்னரது மனமது ஓடு தண்டனிட்ட யம நாதியர் அடங்க தண்டனிட்ட யம நாதியர் அடங்க ஜெய ஜெயவன சங்கொலி முழங்க அந்த சராசரம்.
நானே.
ஆண்டவர் கதிகலங்க கொண்டையன் வீரத்தால் ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் அடக்கி ஆளக்கூடிய தானவ கூட்டத்திற்கே தலைவனான காசிபுரம் மாயாதேவியம் முதல் ஜாமத்திலே மனித உருவோடு சேர்ந்தார்கள். அப்போது சூரபத்மன் பிறந்தான். இரண்டாம் ஜாமத்திலே சிங்கம் என்று சொல்லக்கூடிய உருவோடு சேர்ந்தார்கள். அப்போது சிங்கமுகாசுரன் பிறந்தான். மூன்றாம் ஜாமத்திலே தாறு என்று சொல்லக்கூடிய யானை உருவோடு சேர்ந்தான். அப்போது தாருகாசுரன் பிறந்தான். நான்காம் ஜாமத்திலே மேசம் என்று சொல்லக்கூடிய ஆட உருவெடுத்து சேர்ந்தார்கள். அப்போது அஜமுகி பிறந்தார். வேதச்சன் மகள் பதும கோமலாவை சூரபத்மன் மனமுடிந்தான். தலன், சலாயன், விசித்திரன், சுமன், சிமகேது என்று சொல்லக்கூடிய மூவாயிரத்தி முன்னூத்தி எட்டு பிள்ளைகளை என்றான். தன் தவ வலிமை பெரிதென்று சிவனும் சிந்தையுருக ஒரு அக்கனி குண்டம் எழுப்பி அதில் செப்பு தகட்டு ஊசினை நாட்டி அதில் சிவனும் சிந்தையுருக சிவனே சிவனே என்று உருகி இருந்து சாம்பலாகி வருகின்ற நேரத்தில் அந்த சாம்பரமூர்த்தியால் காப்பாற்றப்பட்டான். நினைத்த நேரத்தில் நினைத்த அண்டத்தை அடைய வேண்டும் என்று ஒரு பூச்சக்கரை கூட வரமாக பெற்றான். அப்பேற்பட்ட வீர வம்சத்தில் பிறந்த நான் எனக்கு முன்பதாக காவலை
ஐ சொய் அழகுன்னை
ஹை ஹை அழகினை வெள்ளைக்கார கப்பலில விளக்கேற்றி வை.
வெள்ளக்கார கப்பலிலே விளக்கேத்தி வை.
ஐ வெள்ளைக்காரன் கப்பலில விளக்கேற்றி வை.
ஐ அழகுமை.
ஆ, என்னடா இது, மாடு அறுத்துன்னு போச்சு பாக்கு. சாங்கனு காணும், மாட்டையும் காணும், சாங்கனையும் காணும். ஒரு கிடாரி கண்ணு ஒண்ணு கண்ணு போட்டு இருந்து மாட்டையும் காணும். ஆஹா, இங்க பத்தியா பால் கறந்து வீட்டு மாட்டை தேடி வீட்டுல மாடை தேடினா மாடு பத்தியா இங்க வந்துருதே. போய் கணுக்குடி தரும். முதல்ல பாலை கறக்கணும். இங்கே இங்கே இருக்கணும். எங்கன்னா ஓடன எலப்பாகத்துல புளியாந்தோப்பில கட்டி நாத்திக்காம ஊசி கறி போட்டுருவேன். வா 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 வா.
பா அங்கதான் கரண்ட் இருக்குது.
ஆ தடை விடு, தடை விடு.
ஹவு இரு கும்பல் தனியாரா? ஏன் கும்பல் தனியாரா? ஏன் வாடா. மாட்டுக்கார பசங்க கூட தள்ளிக்க மாட்டானுப்பா, உள்ள இருக்கிறானுங்க. ஆ பா ஹவு பா ஹவு பா ஹவு.
ஆவ் ஆவ் பா பா பா.
மாடு கண்ணு விடாது. கணு குட்டி உத்து சோறு புட்டா தான் கண்ணு விடும். பாரு, நூறு பால் தான் குடிக்கணும். பாலாட பால் தான் குடிக்கணும். அதிகமா குடிச்சா இலப்பாக ஞாயிற்றுக்கிழமை புளியாந்தோப்புல அறுத்துருவோம். பா பா ஓ பா பா ஓ பா ஓ. போய்மா, போடு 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 போடு. திருடனுக்கு பிறந்த மாடு காம்ப சப்பிய தித்துப்பா. என்ன பாடு, இங்கே இருந்தா இங்கே இருக்கணும். எந்த வேலை பண்ணாலும் காலை கட்டி தான் பண்ணணும். காலை கட்டாம பண்ணா மாடு ஒதிக்கும்.
பல்லு போயிடும். அப்புறம் மேடையில் நாடகம் ஆட முடியாது. கட்டு நல்லா கட்டு.
ஏய், தூக்கி இப்ப மொத்தம் அது ஏரியில போட்டுருவோம் குட்டியில ஒட்டி மிருதெல்லாம்.
ஒரு லட்சம் ரூபாய் நீ கொடுப்ப பேட்டிக்காருக்கு.
என்னது சும்மானா இருக்க மாட்டேன், நம்ம நெறி திருடுவேன்.
அது ஏடா ராங் கொட்டுற கம்னாட்டியா? நீ ராங் கொட்டா அந்த மாசுதி பிடிப்பேன் நான் புண்ணாக்கே.
பால் கறக்கு
ஆ ஆ ஆடி கிடக்கிற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், புரியுதா?
மாடுப்பா கண்ணுடி சொரப்பட்டுத்தா மாடை தடவினு பால் விடும். பாடு தான் இருக்கணும். ஆ ஆ சரியா
பாடி கறக்க வேண்டியதா பாடி தான் கறக்கணும்.
பாடு இருக்கணும். சரி, நான் பாடுறேன் வாசிப்பியா?
சரிங்கடா புண்ணாக்கு. ஆ வாடி.
ஆ
ஆ
ஆ நான் சுதி கூட்டி ராகம் கூட்டி பல்லவி சேர்த்துட்டேன். அப்பதான் ஒய்யும் ஏற்றிக்கிறான்.
ஆடா தீனி மாடுதுக்கு நீ சொல்றது காந்தாரண்டா. அங்க தோட்டா மா சுதி தோட்டா.
சரி பாடு வாசிரியா?
ஆ
வேணா, மாடு மெத்தலாயிடும்.
சரி விடு, விடுறா கதையா.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை தோலை உச்சிருவேன். நூறு கிலோ வர மாட்டேன் பழுது.
அறுபத்தி ஏழு கிலோ.
மாடு வலிக்குது பாரு. வா வா. ஹா ஓ ஔ பா ஓ.
ஹாவ்
ஒரு கைண்டிச்சு.
எங்கடா கண்ணுட்டிங்கடா? கண்ணுட்டிங்கடா?
அதுவாது தேங்கனா கெடியாரியாடா நீ ஓட்டி அந்த
ஏய், அந்த கண்ணுக்குட்டி ஓடி
அது போயிடுச்சுப்பா. பாதுரா புளிர் போயிடுச்சு.
வாங்க.
என்ன அடி இது? நான் மாடுன்னு பார்த்தேன்.
மாடா எங்க எங்க பாக்கறா? எங்க பாக்கறா? எங்க பாக்கறா? எங்க பாக்கறா? ஏய், எங்க இருக்குது மாடு?
அம்மா.
ஐயோ, இந்த கண்ணை தான் தேடிங்கிற வா. இந்த மாட்டு கண்ணுக்குட்டி தான் மாடான்னு தேடிங்கிறேன்.
எங்க எங்க மாட்டுக்கார எங்க போயிட்டாரு?
மாட்டுக்காரா இப்போ வருவார் பாரு.
ஐயா எங்க போயிட்டாரு? ஐயோ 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 ஐயோ
ஆ, அப்படி போடு. எங்க ஓடுற? ஏய்,
ஏம்மா மானாரே தேட பசங்க அச்சு கிடப்பானுங்க போகுது.
பரவாயில்ல, கரெக்டா
என்னடா? யார் திருட பையன்? யார் திருட பையன்?
ஐயோ
யாரா? யாரா?
சும்மா அடிக்காத முட்டை வந்துட்டு போகுது.
எங்க பையன்? எங்க முட்டை வருதா?
ஐயோ பாம்பு முட்டை அவியத்துல வச்சுருக்கிறேன்.
எங்க
ஐயோ ரெண்டு முட்டை மேல பாம்பு பத்து நிக்குது, பாம்பு பத்து நிக்குது.
ரெண்டு முட்டை மேல பாம்பு பத்துக்குதா?
சும்மா அடிக்காத, அது கோவம் வந்து ஏந்து குஷின்னு
ஏய்,
இறங்க.
கொத்திடும்.
எங்க வந்து கொத்துதா?
உன்னதான் முட்டை மேல பாம்பு பத்து நிக்குது, அது பத்து நிக்குது உள்ள.
எங்க இருக்குது முட்டை? அதான் எங்க இருக்குதா? எங்க உள்ள? எது உள்ள? எது எது உள்ள? எது உள்ள?
ஏய் கரண்ட் கரண்ட் இருக்குது.
என்னப்பா?
ஐயா கூப்பிட்டு
இல்ல இல்ல, உக்காரு உக்காருங்க உக்காரு.
எந்த முட்டை எங்க காட்சி?
ஏண்டா போய் போய் நாய் வேற ஏண்டா கோலை விட்ட?
எந்த நாயா? எந்த நாயா?
வா, உங்க மூஞ்ச பத்தியா?
ஏய்,
எத்து போய் கொள்ளலாம். அரவாம்பள்ளி கொடுக்கலாம். கூ என்ன ஊருக்கு? விழுப்புரத்துல என்ன கோயில்?
விழுப்புரத்துல விழுப்புரத்துல கூத்தாண்ட கோயில்.
கூத்தாண்டவர் கோயிலுக்கு அரவாம்பள்ளி கொடுக்கலாம். மூஞ்சி எப்படி பத்தியா?
எங்க குடுக்கலாம்? எங்க குடுக்கலாம்? கைய மேல ஏத்தாத. என்ன ஏத்தாரண்ணா?
ஐயோ, எங்க
என்ன ஏத்தாரண்ணா சொல்லுங்க.
நான் மாடுன்னு பார்த்தேங்க. கம்மு நின்னுந்தீங்களா?
ஏய் ஏய், மாடு சரி அதை விடு.
நான் வீட்டுல மாடு வளர்க்குறேன். அதான் மாடு பார்த்தேன். பால் பாலுக்காரன் நினைப்பு வந்து தெரியுது. ஆ
இன்னைக்கு என்ன எத்தாரண்ணா?
என்ன பேர் என்ன?
இன்னைக்கு என்ன எத்துன்னு வரேன்னா?
ஆண்டா ஐயா மறந்துட்டாரு. டேய் இங்க வாயா.
என்னடா என்ன ஏன்டா கூப்பிடுற மாட்டி விடுற?
ஐயா கேட்டாரு, இங்க எங்கேயும் ஆன்ஸ் விற்கலையா?
ஆ என்ன கேட்டாரு? ஆ ஆ
என்ன மதுராந்தர ஆன்ஸ் விற்கிறது, வரும்போது ஒரு நாலு பாக்கெட் வாங்கினு வா, சம்பளத்துல கைசுக்குன்னு அத்தையாடா வந்து மேடை மேல கேட்கணும்.
ஆ ஆ நீ ஆட நீ வாங்கி வரலையா?
மறந்துட்டுடா.
அந்த ஆளு கீழே கிடக்கிறதுனா பொறுக்கி இப்போ வாயில வச்சுருக்கிறான்டா அவன்.
போடுறது வேலை போடுறான்.
ஆ ஆ
நானா? நீ தானே வாங்கி குத்தா?
ஐயோ
அதுக்கு பக்கா ஏய் என்னது
பா செம்ம.
ஆ நான் வாங்குறது ஜில்லுன்னு அப்படியே.
யாரா?
ஆமா.
ஏய் ஏய் ஆண்க்கு வாயார் சொன்னா வாயார்ல, அதனால உன்னை அடிக்கிறான்.
நிஜமா ஞாபகம் இல்லை நிஜமா, மறந்துட்டேன்.
ஆ எத்தனை நாளா நம்ம நாடகம் ஆடிங்கிறான்?
தொடர்ந்து ஆடிங்கிற ஆட்டம்.
தொடர் நாடகம்.
ம் ம்
ரெண்டு பேரும் முன்னாடி நான் நிக்கிறீங்க. அப்படி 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 அங்கே நிக்கணும்.
ஏன் கபடியாப்பா?
ஆமா
ஓய் அப்படியா அப்படியா?
டேய் அவர் ஒரு டீம் நம்ம டீம்டா. ஆ நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஆளு. கோமால தூக்கி போட்டு குமுறி கஞ்சி வச்சுலாம்.
உம்மா மாலை விரிச்சிடறான் வா.
வா.
அத செய்யுங்க.
எடுத்துக்கோ.
ஆ
பல்ச்சராண்டு.
சரியா?
ஆ
என்ன சொன்ன?
ஏய் கபடி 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 வா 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 வா.
அங்க போறான்.
அவன் தான் நீ தானே.
இருடா.
புடி புடி புடியா பிடிக்கிற மாதிரி இருப்பா.
ஆ நான் வரல கபடி. நான் வரல பாவி கபடிக்கு.
பூச்சினா புடியா?
அட டேய் நீ போய் புடி போ.
நீ வா கபடி வா வா.
ஊருக்காரன் ஒதிக்க போறான். ஊருக்காரன் ரெண்டு பேரும் ஒதிக்க போறான்.
யாரோ எப்படியோ என்னது வாடா இங்க.
உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு டீ பிளேட் வாயில போட்டு போறீங்க. டீ பிளேட் வாயில போட்டு போறேன். வாய் இங்க சூத்துங்க.
முன்ன போய் சொல்லு போ.
ம் என்னங்க
இப்படி வா இப்படி வா. ஒதுங்குன்னு மேல இப்படி விழும்.
அது தெரியாதுங்க.
எப்படி அடிப்புன்னு தெரியல. இப்படித்தான் விழும். வைக்காத கை வைக்காத.
குழந்தை தூங்குதுங்க ஏனில.
எங்க எங்க தூங்குதா? எங்க தூங்குதா? ஏய், நான் எப்பாற்பட்டவன்? என்னுடைய புலம் என்ன, என்னுடைய பஜம் என்ன, அத்தனையும் சும்மா டக்கா டக்கா டக்கான்னு சொல்லணும்.
அப்படியே உங்க அம்மா தூக்கிறேன் பாருங்க.
எங்க எங்க அம்மா எங்க தூக்கு? கைய கைய மறிக்காத குறுக்கா.
உக்காரு இருக்குது அவ்வளோமா.
எங்க வைக்கன்னா தெரியாது.
எவ்வளோ வாங்குறோன்னா அவ்வளோ குத்துட்டு தான் போவோம் வெட்டி முதல்லமா.
நீ காயில கொடுப்ப எனக்கு.
என்ன உக்காருங்க உக்காருங்க.
ஆன வாரம் கொடுத்தா தெரியல சம்பளம்.
என்ன கேட்டீங்க?
என்னுடைய பெயர், என்னுடைய வீரம், என்னுடைய பலம், என்னுடைய புஜம் அத்தனையும் டமா டமான்னு சொல்லணே.
டேய் பங்காளியா, கொட்டா உள்ள வாரி பவுடரை போடணும் தேவடியா பையன்.
ஆ ஆமா.
வாஜாரை கேட்கணும். ஏங்க என் நாடு என்ன, என் ஊர் என்ன, என்ன ஐயோ சிரிக்காத சிரி.
நீ சொல்றது சிரிக்காம என்ன பண்றது?
இவன் உன்ன என் வாஜாருங்க. ஆ யாரு இவன் கேட்டு வந்துடணும்.
கேட்கலாமா? ஏய், நமக்கெல்லாம் அவர் ஆசை.
ம்
கேட்கலாமா அந்த வார்த்தையா?
ஏங்க சொன்னாருங்க, என்கிட்ட சொன்னாரு, உன் வேஷம் பபுன்றா, நீ பபுன்னு ஆடணும்னாரு.
கேட்கலாமா?
என்னடா பங்காளியா?
ஆமா என் வேஷம் பப்புன்னு நீ பப்புன்னு அண்ணன்னாரு.
ஆ இவர் வேஷம் என்ன வேஷம்?
அவனுக்கு நீ சப்போர்ட்டா?
அவர் சூராசம். ஐயோ எம்மா நான் நான் சாப்பிட பண்ணி சாப்பிட்றேன் நான்
சப்போர்ட்டா நீ?
டேய், அவர் பேர் சுரேஷா?
வரல.
அவர் பேர் சுரேஷா?
சூராசுக்காரன்
மாய கலையில் சிறந்தவர் மாயாசூரன்டா.
என்ன சொல்றான்
ஏய் வாங்க
மாயாசூரன்.
போடா போடா கூப்பிட போற போடா.
வாங்க வாடாங்க.
இந்த தேவடியா பையன் சொல்லலாம் இந்நேரம் மறந்துருப்பான் கதையை. சொல்லி விட்டான் போட்டியில உட்காந்து நிற்போம் மாயாசூரன்.
அப்ப எங்க அண்ணன் பேர் சொல்லல.
ஆ இப்ப மாட்டி பாத்து இப்போ ஒன்னும் பேர் ஆ
ஏய், என்னுடைய அண்ணன் பெயர் அப்புறம் சொல்றது எதுக்கு? நீ எதுக்கு?
ஏன்னா கதையை மறந்துட்டானுங்க இப்ப ரெண்டு பேரும்.
அதான்
என்ன கதை போடுறான்னு தெரியல.
ஏய்
உனக்கு தெரியுதா? புனாக்கு உனக்கு தெரியுதா?
எதுயா
டேய் வாடா டேய்.
உன்னால தெரியுதா? நீ யாரும் என்ன சொன்ன?
என் பேரா?
ஐயா ஐயா
நீ என்ன சொன்ன?
என்ன
சரி, உன் பேர் என்ன சொல்ல?
ஐயா ஒரு நிமிடம்.
உன் பேரு
என் பேரா? என் பேர் மனோகர்.
உன் நாடு, உன் நாடு.
மன
தமிழ்நாடு.
அடா தீனி மாடு, இவரு கோட்டையில் தானே இருக்க.
மனோரு
யார் இவரு? கொட்டில
கோட்டைடா, பாதாள கோட்டை.
என் கொட்டை மேலே ஏறின்னு இருக்கோம், ஏறிங்கனுங்க.
கோட்டை கோட்டை கோட்டைங்க கோட்டைங்க.
டேய், இது எப்பேற்பட்ட நாடு? நாங்கள் எதிர இருக்கின்றோம்? பாதாள சுரங்கம்.
பாதாள சுரங்கமா?
அந்த பாதாள சுரங்கத்திலே
ஆமாண்டா, பாதாளத்துல இருக்கிறாரு.
ஏய்
என்னுடைய அண்ணன் மண்டலேஸ்வரன் தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி மாயாசுரன்.
ஏய் மண்டலேஸ்வரன் ஏ அடடே, மண்டலேஸ்வரன் மாயாசுரன்.
அப்படி என்று மாயாசுரன் ஒரு குகைக்குள் இரண்டு சிங்கங்களாக வாழ்கின்றோம்.
ஏய் சபாஷ்.
ஒரு உரைக்குள் இரண்டு கத்திகளாக இருக்கின்றோம்.
ஏய் சபாஷ்.
அப்படி இருக்க என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும்.
இருக்க.
இப்போதே அண்ணனை காண வேண்டும். புறப்பட்டு ஓடோடு.